நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைய தினம் ஆங்கில தேதி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு முதல் ஐந்து ஐம்பத்தஞ்சு வரை. இன்று பிரதோஷ நாள். இந்த நாளில் சிவனை வழிபடுவது, விநாயகரை வழிபடுவது மிகவும் சிறந்தது. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை இரண்டு முப்பது வரை அனுசம், பின்பு கேட்டை. இன்று முழுவதுமே வளர்பிறை திதியான திரியோதசி திதி. இன்று வந்து பரணி நட்சத்திரத்துக்கு முழுவதுமே சந்திராஷ்டமம் இருக்குது. சரி, இந்த நாள் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். மேச ராசி. மேச ராசிக்கு சந்திரன் எட்டாம் வீட்டில் இருக்கிறங்காட்டி நிறைய மனக்குழப்பங்கள் இன்னைக்கு காலையிலிருந்தே இருக்கும். என்ன செய்யலாம், என்ன செய்ய வேண்டாம் அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் இருக்கும். ஆனா மாலை நேரம் ஆகும்போது உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு மனநிலை இருக்கும். அதே மாதிரி வளர்பிறை சந்திரனாக இருக்கிறங்காட்டி எது எதிர்பாராத தனவரவு, இல்லை வந்து எப்பவும் வராத காசு வந்து சேர்றது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இன்னைக்கு வந்து கைகூடும். வண்டி வாகனங்கள் ஏதாச்சும் பழுதாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் பிரயாணங்கள் எல்லாமே நன்மை தரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. எதிர்பாராத செலவினங்களும் உண்டு, அதே மாதிரி எதிர்பாராத வரவுகளும் உண்டு. ஆக வந்து மேச ராசிக்காரங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே கிரக நிலைகள் நல்ல நிலைகள்ல தான் இருக்குது. உங்க ராசிநாதன் வந்து நட்பு வீடான சிம்ம வீட்டுல செவ்வாய் இருக்கிறது இன்னும் சிறப்பான ஒரு அம்சம்தான். இன்னைக்கு வந்து பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திராஷ்டம் இருக்கிறதுனால பணங்காசு கொடுக்கல் வாங்கல் இதுல வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. ஒண்ணுக்கு ரெண்டு தாட்டி எண்ணி பார்த்து கொடுக்கறது நல்லது. இல்லைன்னா கொஞ்சம் காசு பணங்கள் ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது வியாபாரம் பண்றவங்க இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நேற்று சந்திராஷ்டம் முடிஞ்சதுனால இன்னைக்கு ஒன்றும் பெரிய கஷ்டங்கள் கிடையாது. வண்டி வாகனங்கள்ல ஏதாச்சும் பழுதாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போக்குவரத்துல ஏதாச்சும் தடைகள் ஏற்படும். இருந்தாலுமே போக்குவரத்து மூலியமாக நீங்க வெளியூர் போறது, வெளி மாநிலம் போறது, இதெல்லாமே வந்து ஒரு நன்மையை பயக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி வந்து வெளிநாடு போறதுக்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த நாள்ல வந்து உங்களுக்கு விசா கிடைக்கிறது, இல்ல பாஸ்போர்ட் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கைகூடக்கூடிய ஒரு அமைப்பு. கல்யாணத்துக்கான வரன் பார்க்குறவங்களுக்குமே இன்னைக்கு வந்து சிறந்த நாள் தான். சந்திராஷ்டமம் இருக்கிற பரணி நட்சத்திரக்காரங்களை தவிர அஸ்வினி கார்த்திகை நட்சத்திரக்காரங்கள் திருமணத்துக்கான வரன் பார்க்கறதுல எந்த விதத்திலையும் தப்பு கிடையாது. ஆக இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகவே இருக்கும்.
ரிஷப ராசிக்காரங்களுக்கு உங்க ராசியிலேயே வந்து சுக்கிரன் வலுவாக ஆட்சி பலத்தோட இருக்கிறங்காட்டி ரொம்ப குதூகலமா சந்தோஷமாக இருப்பீங்க. அதைய வந்து வளர்பிறை சந்திரன் பார்க்கறது இன்னுமே ஒரு தெளிவான மனநிலையோட ரொம்ப ஆடம்பரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நல்ல ஒரு சந்தோஷம், வீட்டுல வந்து ஒரு நல்ல பொருட்கள் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இல்ல வண்டி வாகனங்கள் புக் பண்றது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே இன்னைக்கு வந்து நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். உங்களுக்கு வந்து துணை மூலியமாக ரொம்பவுமே சந்தோஷங்கள் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. துணை இடத்துல ஒரு நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு அந்யூன்யம் பிறக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இருக்கும். அதே மாதிரி நல்ல ஒரு பொருளாதாரம் வரக்கூடிய ஒரு சிறப்புமிக்க நாளாகவே இந்த நாள் இருக்கும். உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்டுல குரு பகவான் இருக்கிறங்காட்டி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணங்கள் இன்னைக்கு பேசி கைகூடுறதுக்கான அமைப்புகளும் இருக்குது. அதே மாதிரி வந்து உங்களுடைய ச இளைய சகோதரர் மூத்த சகோதர இடத்துல ஒத்துமை நிலவக்கூடிய ஒரு அமைப்புகளும் நல்ல நாளாகவே இந்த நாள் இருக்குது. அதுக்கெல்லாமே இந்த நாள் நல்ல நாளாகவே இருக்குது. ஆக வந்து ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா இந்த நாள் வந்து எந்த விதத்திலையுமே மோசம் இல்லாம ரொம்பவுமே சிறப்பு மிக்க நாளாகவே இந்த நாள் இருக்குது. மிதுன ராசி நேயர்கள், மிதுன ராசிக்காரங்களுக்கு உங்க ராசியிலேயே குருவும் சுக்கிரனும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்ல அதிகாரத்துல தான் நீங்க இருப்பீங்க. நாலு பேர்த்த கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புகள்ல தான் இன்னைக்கு நாள் முழுவதுமே இருக்கும். நீங்க சொன்ன வேலையை செய்யறதுக்கு நாலு பேர் காத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. வேலை தேடுறவங்க இன்னைக்கு வந்து நல்ல வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா வந்து ரெண்டாம் அதிபதியான சந்திரன் வந்து ஆறாம் வீட்டுல வளர்பிறை சந்திரனாக இருந்து சுக்கிரனுடைய பார்வை வாங்குறதுங்காட்டி உங்களுக்கு நல்ல வேலையை இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கும் சரி, வெளி மாநிலத்துல வேலை செய்யறவங்களுக்குமே இந்த நாள் வந்து ரொம்பவுமே சிறப்புமிக்க நாளாகவே இருக்கும். நல்ல தனவரவுகளை தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமிக்க நாளாகவும் இந்த நாள் இருக்கும். வெளியூர் போக்குவரத்து ப பிரயாணங்கள் எல்லாமே மேன்மை தரக்கூடிய ஒரு சிறப்புகளை கண்டிப்பாக அமைச்சு தரும். அதே மாதிரி வந்து பணத்து மேல உங்களுக்கு எப்பவுமே எண்ணங்கள் கவனங்கள் ஜாஸ்தியாகவே இருக்கும். இன்னைக்கு வந்து நல்ல ஒரு பொருளாதாரமும் நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய நல்ல நாளாகவே இருக்கும். வியாபாரம் பண்றவங்களுக்கு இன்னைக்கு வியாபாரத்துல நல்ல லாபத்தை கண்டிப்பாக அடைவீங்க. இந்த நாள் வந்து உங்களுக்கு இனிய நாளாகவே அமையும். கடகராசிக்காரங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாவே வந்து வீண் விரயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்குது. தண்ட செலவுகள், எதுக்கு செலவாகுதுன்னே தெரியாம காசு பணம் செலவாகிக்கிட்டு தான் இருக்குது. கையில காசே நிக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி அமைப்புகள் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இன்றைய நாளும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீகம் சம்பந்தமான இல்லை வந்து சொந்த பந்தங்கள் சம்பந்தமான செலவுகள் ஆகக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்குது. அதனால செலவுகள் ஆகிட்டு தான் இருக்கும். அதே சமயம் வரவுகள் இந்த நாள் வந்து கொஞ்சம் கம்மியாகத்தான் இருக்கும். வரவு கம்மி, செலவு அதிகம் அப்படிங்கிற மாதிரியான நாட்கள் தான் உங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. இன்றைய நாளும் அப்படித்தான் இருக்கும். அஷ்டம சனியெல்லாம் முழுமையாகவே விலகினாலும் கூட இன்னும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்குது. இந்த ஆனி மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்க போகுது. அதுல இருந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை தரும். இன்றைய நாள் செலவுகள்ல கவனமாக இருந்துக்குங்க. வீண் செலவுகளை பண்ணாதீங்க. எதுக்குமே கமிட்மெண்ட் ஆகாதீங்க.
ஜாமீன் கையெழுத்து போடுறது, இல்லை அடுத்தவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது, இது எல்லாமே உங்களுக்கே வினையாக வந்து நிற்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. சிம்மராசி நேயர்கள், சிம்மராசிக்காரங்க ரொம்பவுமே சந்தோஷமா நல்ல உற்சாகமாகவே இந்த நாள் போய்கிட்டு தான் இருக்கும். அதுல வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனா எப்பவுமே வந்து இந்த அஷ்டம சனி நடக்கிற காலகட்டங்கள்ல பெரிய அளவுகள்ல பணம் போட்டு ஒரு வேலையை செய்யறது, இல்ல தெரியாத தொழிலை போய் நம்ம முன்னெடுத்து செய்யறது, இல்ல தெரியாத நபர்கிட்ட காசு கொடுக்கறது, இதுல எல்லாத்துலயுமே வந்து நம்ம கவனமாக இருந்துக்கணும். ஏன்னா அஷ்டம சனி உங்களுக்கு இப்பதான் தொடங்கி இருக்குது. பெருசா வந்து இந்த மக நட்சத்திரக்காரங்களுக்கு தான் பாதிப்புகள் தொடங்கி இருக்குதே ஒழிய பூர உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இதுவரை கிடையாது. ஆக மக நட்சத்திரக்காரங்கள் ரொம்ப கவனமாக இருங்க. காசு பணம் கொடுக்கறது வாங்குறதுல கவனமாக இருங்க. உங்களுக்கு செலவுகள் அதிகமாகவே ஒழிய வரவுகள் இருக்கவே இருக்காது. அந்த மாதிரியான நாட்கள் தான் இன்னைக்கு மூடிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி வந்து வீண் விரயங்கள், வண்டி வாகனத்துக்கோ இல்லை வந்து ஏதோ ஒன்று சம்பந்தமே இல்லாம வண்டி வந்து பாழாகு, அதுக்கு செலவு பண்ண வேண்டியது, போக்குவரத்துனால செலவுகள், தேவையில்லாத போக்குவரத்து, நீங்க வெளியே போறது, வெளி மாநிலம் போறது, இதனால வந்து தண்ட செலவுகள் தான் ஆகுமே ஒழிய நீங்க நினைச்ச காரியங்கள் வந்து இன்னைக்கு கை கூடுறதுல தடைகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளை தவிர்த்துட்டு மறுபடியும் இன்னொரு நாள் பிரயாணங்கள் பண்ணுங்க. அது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக தரும். இந்த நாள் பிரயாணங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து வீடு, நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. சம்பந்தமே இல்லாம போய் ஏதோ ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அது சிக்கல்ல போய் முடிஞ்சிடும். அந்த மாதிரியான நாளாகத்தான் இந்த நாள் இருக்குது. கன்னிராசிக்காரங்க, கன்னிராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு மூணாம் வீட்டுல சந்திரன் இருக்கிறது நல்ல சிறப்பான ஒரு அம்சம்தான். நல்ல முயற்சிகள் எடுப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே கை கூடக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். சகோதர இடத்துல இருந்து ஒரு நல்ல சந்தோஷமான பேச்சுவார்த்தைகள் இருக்கும். அவங்க மூலியமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் இருக்குது. அதே மாதிரி மீடியா தொழில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த நாள் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். அந்த நல்ல வருமானத்தை தரக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். கன்னிராசிக்காரங்க துணை இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கண்டச்சனி நடந்துகிட்டு இருக்கிறதுனால அப்பப்போ சண்டை சச்சரவுகள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக பேசிக்கிறதுல எந்த விதத்திலையும் தப்பு கிடையாது. ஆனா கன்னிராசிக்காரங்களுக்கு பிரயாணத்தின் மூலியமாக லாபங்கள் தரக்கூடிய ஒரு அமைப்பு. தொழில வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு லாபத்தையும் கண்டிப்பாக அடைவீங்க. பத்துல குரு சூரியன் இருக்கிறங்காட்டி தொழில் நல்ல விதமாகவே இருக்கும். இந்த நாள்ல வந்து நல்ல லாபத்தை அடையக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு மிக்க நாள் தான். இந்த நாள்ல வந்து நீங்க வந்து எந்த ஒரு சுபகாரியங்களையும் முன்னெடுத்து வைக்கலாம். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே வெற்றி தரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த நாள் இருக்கும். இன்னைக்கு வந்து எந்த ஒரு காரியத்துல எத்தனை தடைகள் வந்தாலுமே போராடி அந்த காரியத்தை முடிச்சு அதை வெற்றி அடைய வைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பு மிக்க நாளாகவே இருக்கும். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் இன்றைய ராசி பலனை பார்ப்போம்.
துலா ராசிக்காரங்க துலா ராசிக்காரங்களுக்கு இந்த நாள் தொழில் ரீதியான நல்ல வருமானத்தை அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஏன்னா சந்திரன் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறங்காட்டி நல்ல ஒரு பொருளாதாரத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய பேச்சுக்கள் எல்லாமே ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். அடுத்தவங்களை மதிக்கத்தக்க வகையிலேயே உங்களுடைய பேச்சுக்கள் இருக்கும். டீச்சிங் தொழில் பண்றவங்களாகட்டும், இல்லை ஃபைனான்ஸு, இல்லை சிட்ஃபண்ட்ஸு, இல்லை பேங்கிங், இதெல்லாம் வேலை செய்கிறவங்களுக்கு இன்னைக்கு வந்து ரொம்பவுமே நல்ல ஒரு நாளாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு பேரை, நல்ல ஒரு புகழையும் அடையக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இன்னைக்கு ப்ரொமோஷனுக்கான வேலைகள் எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு நாளாகவே இருக்கும். வேலையில ரொம்ப கவனமாக இருப்பீங்க. வேலை செய்யற இடத்துல நல்ல பேரை வாங்குவீங்க. தொழில் பண்றவங்களுக்கு வியாபாரம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். தொழில் மூலியமாக நல்ல வருமானத்தை கண்டிப்பாக அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். முக்கியமா விவசாயம் சம்பந்தமான தொழில் பண்றவங்களுக்கு இன்னைக்கு நல்ல வியாபாரமாகும். எடுத்ததுமே வியாபாரமாகி நல்ல லாபத்தை அடையக்கூடிய ஒரு நாளாகவே இருக்கும். இன்றைய நாள் வந்து நீங்க மார்க்கெட் போறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்க கொண்டுட்டு போற அத்தனை பொருளுமே விற்பனைக்கு வந்துடும். அதுவும் நல்ல லாபத்துக்கே விற்பனை செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆக துள ராசிக்காரங்களுக்கு லாபத்தை அடையக்கூடிய, தொழில் ரீதியா முன்னேற்றத்தை அடையக்கூடிய, பிரயாணங்கள் மூலியமாக லாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமையும். விருச்சிக ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு காலையிலிருந்து ஏதோ ஒரு மனக்குழப்பங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு. இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, என்ன பண்றது அப்படிங்கிற மனக்குழப்பங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுக்கப்புறம் போக போக இந்த நாள்ல வந்து அந்த ஒரு தெளிவுகள் வந்துடும். மாலை நேரம் ஆகும்போது ஒரு தெளிவுகள் வந்துடும். இருந்தாலும் வந்து உங்களுக்கு ஒரு மனக்குழப்பங்களை தரக்கூடிய ஒரு நாளாகவே இருக்கும். ஆனாலும் தெளிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இந்த நாள்ல வந்து நீங்க வியாபாரம் பண்றவங்களுக்கு கொஞ்சம் வியாபாரங்கள் அப்பப்போ தடைகளை ஏற்படுத்தும். வியாபாரம் வந்து நீங்க நினைச்ச மாதிரி நடக்காது. அதே மாதிரி போக்குவரத்து போயிட்டு வர்றதுல, வெளியில போறது வர்றதுல கொஞ்சம் சிக்கல்கள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. கால்நடைகளை பராம பராமரிக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இன்னைக்கு பராமரிச்சுக்குங்க. ஏன்னா வந்து அஞ்சாம் வீட்டுல சனி நிற்கிறதுனால கால்நடைகளுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாம போறது, இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே வரக்கான நாளாகவே இருக்குது. உங்களுடைய துணை இடத்திலிருந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கண்டிப்பாக இன்னைக்கு கிடைக்கும். ஏன்னா ஏழுல சுக்கிரன் இருக்கிறங்காட்டி துணை இடத்துல இருந்து சப்போர்ட்டும் அவங்களுடைய ஆதரவும் உங்களுக்கு முழுமையாகவே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இருக்குது. இந்த நாள்ல வந்து நீங்க துணையுடைய பேச்சை கேட்டு ஒவ்வொரு காரியத்தையும் செஞ்சீங்கன்னா உங்களுடைய காரியம் வந்து முழுமையாகவே வெற்றி அடையும். எந்த தோல்விகளும் இல்லாம நல்லபடியாகவே போகும். அதே மாதிரி கூட்டு தொழில் பண்றவங்களுக்கும் இந்த நாள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகளோட சேர்ந்து அவங்களுடைய பேச்சுக்களை கேட்டு நீங்க நடக்கும்போது இன்னைக்கு வெற்றிகளை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆக வந்து இந்த நாள் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பு மிக்க நாள் தான். துணை பேச்சை கேட்டு கூட்டாளிகள் பேச்சை கேட்டு நடக்கும்போது இந்த நாள் வந்து உங்களுக்கு சிறப்புமிக்க நாளாகவே இருக்கும்.
தனுசு ராசி நேயர்களுக்கு ஆறாம் வீட்டுல சுக்கிரன் இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு விதத்துல கடன் கிடைக்கும். கடனுக்காக ஏதாச்சும் பணம் கிணம் யாரையாச்சும் கிட்ட கேட்டீங்கன்னா உடனடியாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளாகவே இருக்கும். கடந்த ஒரு மாதமாகவே கடன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதிகமா வாங்கிட்டு இருக்கிற ராசியாக இந்த தனுசு ராசிக்காரங்க இருக்கிறீங்க. இன்னைக்குமே வந்து அதிக கடன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் பிரயாணங்கள் போயிட்டு வரக்கான அமைப்புகள் இருக்குது. ஆனா பிரயாணத்தின் மூலியமாக லாபங்கள் அடையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். அதே மாதிரி வந்து வியாபாரம், தொழில் எல்லாமே வந்து சிறப்பு மிக்க நாளாகவே இருக்கும். தொழிலில் எந்த தடைகளும் இல்லாம நல்லபடியாகவே போகக்கூடிய ஒரு நாள் தான். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் இதுல எல்லாத்துலயும் வந்து கொஞ்சம் சரியில்லாத ஒரு அமைப்பு தான். வண்டி வாகனங்கள் பழுதாகிறது, உங்களுக்கு ஒரு நல்ல வண்டி வாகனங்கள் இல்லாத ஒரு அமைப்பு. இல்லை புதுசா போய் இன்னைக்கு வண்டி வாகனங்கள் வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நினைச்ச மாதிரியான வாகனங்கள் கிடைக்காது. இல்லை பழசு வாங்கினாலும் சரி ஒரு மன திருப்திகள் இல்லாத ஒரு அமைப்பாகவே இருக்கும். அதனால இந்த இன்றைய நாளை நீங்க தவிர்த்துக்கிட்டு மற்ற ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பௌர்ணமி தினத்தன்னைக்கு வண்டி வாகனங்கள் வாங்குறத நீங்க செய்யுங்க. அது ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். வர பௌர்ணமி உங்களுக்கு ரொம்ப நல்ல நாளாகவே இருக்கும். இன்று வந்து விரயத்துல சந்திரன் இருக்கிறது வந்து பிரயாணங்கள் மூலியமாக லாபத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாகவே இருக்கும். ஆக தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல இடங்கள்ல இருந்து கடன் கிடைக்கிறதுக்கு, வெளியூர் பிரயாணங்கள் மூலியமாக லாபங்கள் அடையறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு சிறப்புமிக்க நாளாக இருக்கும். இன்னொன்னு வந்து திருமணமாகாதவங்களுக்கு திருமண வரன் பாருங்க. இன்னைக்கு கைகூடுறதுக்கான அமைப்புகள் ரொம்ப வலுவாகவே இருக்குது. அதனால திருமண வரனை இன்னைக்கு ரொம்ப மும்முரமாக பார்க்கறதுல கவனமாக இருங்க. ஏன்னா ஏழாம் வீட்டுல குரு இருக்கிறதும் சரி, பன்னெண்டாம் வீட்டுல சந்திரன் இருக்கிறதுமே திருமணத்தை கைகூட வைக்கிறதும் அதுக்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாமே நல்லதாக முடியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. மகர ராசி. மகர ராசிக்காரங்களுக்கு துணை மூலியமாக லாபங்கள் அடையக்கூடிய ஒரு நல்ல நாள் இந்த நாள். ரெண்டாம் வீட்டுல ராகு இருக்கிறங்காட்டி கொஞ்சம் பொருளாதார சிக்கல்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். இருந்தாலுமே குருவோட பார்வை இருக்கிறங்காட்டி எல்லாமே சமாளிக்கக்கூடிய ஒரு அளவுல தான் கண்டிப்பாக இருக்கும். ஏழரை சனியிலிருந்து முழுமையாக விலகின மகர ராசிக்காரங்க கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் சிக்கல்கள்ல இருந்து முழுமையாக விலகல. ஏன்னா ரெண்டாம் வீட்டுல வந்த ராகு குருவோட பார்வையை பெற்றதுனால நல்லது நடக்கும் அப்படின்னாலும் அதுக்கு ஒரு காலதாமதம் ஆகும். ரெண்டுல ராகு நிக்கிறங்காட்டி கொஞ்சம் பொருளாதார தடைகளை ஆரம்பத்துல தந்து அதுக்கப்புறம் குரு பார்வையினால அந்த தடைகள் நீங்கி பொருளாதாரத்திலிருந்து நல்ல நிலைமைக்கு வருவீங்க. ஆக இன்னைக்கு வந்து லாபத்துல சந்திரன் இருக்கிறங்காட்டி ரொம்பவுமே சிறப்பான ஒரு நாள் தான். அது சுக்கிரனோட பார்வையும் வாங்கி நிக்கிறங்காட்டி பூர்வீக இடத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு நன்மைகளை நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி துணை மூலியமாக நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. வெளியூர் போக்குவரத்து எல்லாமே இன்னைக்கு வந்து கொஞ்சம் போகாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா போக்குவரத்து போயிட்டு வர்றதுல நிறைய தடைகள் இருக்குது. எட்டுல செவ்வாய் இருக்கிறதுனால வெளியூர் பிரயாணம், வெளி மாநிலம் பிரயாணம் இதெல்லாமே வந்து உங்களுக்கு தடைகளை தரக்கூடிய ஒரு நாளாகவே இந்த நாள் இருக்கும். தொழில் ரீதியாகவும் சின்ன சின்ன சங்கடங்கள் வரும். இருந்தாலுமே வந்து லாபங்கள் எந்த விதத்திலையுமே குறையாது. எப்பவும் வரக்கூடிய லாபங்கள் இன்னைக்கு கண்டிப்பாகவே வரும். அதுல வந்து எந்த விதத்திலையும் தடை கிடையாது. உங்களுடைய முயற்சிகள் ஒண்ணுக்கு ரெண்டு தாட்டி முயற்சி பண்ணாதான் உங்களுடைய காரியங்கள் நடக்கும். எப்பவுமே வந்து நல்ல முயற்சிகளை நீங்க எடுக்கணும். ஏன்னா மூணாம் வீட்டுல சந்திரன் இருக்கிறது சகாய சனிதான், நல்ல வெற்றிகளை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். இருந்தாலுமே வந்து உங்களுடைய முயற்சிகள் அதுல அதிக பங்கு வகிச்சாதான் உங்களால வெற்றிகள் அடைய முடியும். இன்றைய நாள் வந்து நீங்க நல்ல முயற்சிகள் எடுத்து காரியத்துல செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி அடைவீங்க. பிரயாணத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. மற்றபடி எல்லா விதத்திலையுமே இன்னைக்கு சிறப்பான நாள் தான். வியாபாரம், துணை இடத்துல இருக்கிற அந்யூன்யம், இதெல்லாமே வந்து நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருக்குது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு உங்களுடைய குழந்தைகளுடைய வளர்ச்சிகள், அவங்களுடைய கல்வி, இது எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அவங்களுடைய மகிழ்ச்சியின் மூலியமாகவே உங்களுடைய சந்தோஷங்கள் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் வீட்டுல சனி இருக்கிறது. குடும்பத்துல ஏதோ ஒரு சண்டை சச்சரவு தடைகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். பொருளாதார பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் பேசுறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கனாலே வந்து உங்களுடைய குடும்பத்துல பிரச்சனைகள் வராமல் இருக்கும். ரெண்டுல சனி இருக்கிறங்காட்டி நீங்க பேசுறது அனைத்துமே வம்பாக வந்து நின்றும். நல்லதான் நீங்க பேச போனாலும் அது சிக்கல்ல வந்து நிற்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறங்காட்டி எதுக்கும் வந்து கொஞ்சம் கவனமாக பேசிக்கிறது நல்லது. தொழில் ரீதியாக கடன்கள் இன்னைக்கு அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏதாச்சும் புதுசா போய் ஒரு ப்ராஜெக்டோ இல்லை ஏதோ ஒரு தொழிலோ நீங்க தொடங்குனீங்க அப்படின்னா அது கடனாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இன்னைக்கு கடன் கொடுக்கறதும் சரி, கடன் வாங்குறதும் சரி தவிர்த்துக்கிறது நல்லது. பத்துல சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு தொழில் ரீதியான நன்மைகள் இருக்காது. அதே மாதிரி வேலை செய்யற இடத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சுக்களை கம்மியாக பேசிக்கங்க. சும்மா வளவள அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு வம்புகள் வந்து நின்றும். நீங்க நல்லது சொல்ல போய் அது கெட்டதாக வந்து நின்றும். ஆக இன்னைக்கு வந்து நீங்க பேசுறதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இந்த நாள்ல வந்து சிக்கல் இல்லாம நம்ம தாண்டி வந்துடலாம். இல்ல தேவையில்லாம வாயை கொடுக்கறது, இல்ல தொழில் ரீதியா ஏதாச்சும் கடன் வாங்குறது, இது எல்லாமே வந்து சிக்கல்ல கொண்டுட்டு போய் விட்டுரும். வேலை செய்யற இடத்துலையும் கவனமாக இருந்துக்குங்க. பேச்சுக்களை குறைச்சிக்குங்க. ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும் இந்த நாள். மீன ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கிறங்காட்டி எந்த காரியங்கள் எடுத்தாலும் தடைகள், சங்கடங்கள் இப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இருந்தாலும் இன்னைக்கு வந்து பாக்கியத்துல சந்திரன் இருக்கிறது ரொம்பவுமே சிறப்பு தான். ஏன்னா வந்து ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்கிறங்காட்டி உங்களுடைய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். நல்ல சுகபோகமாக இன்னைக்கு இருக்கும். எந்த கஷ்டங்களும் இல்லாம வேலையில வந்து கஷ்டங்கள் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நாள். அதே மாதிரி தொழில வந்து தன்னால தொழில் நடந்துகிட்டு இருக்கும். எப்பவும் நடக்கிறத விட இன்னைக்கு வந்து தொழில் நல்ல விதமாகவே நடக்கக்கூடிய ஒரு நாளாகவே இருக்கும். இந்த நாள்ல வந்து தொழில் எந்த சங்கடங்களும் கிடையாது. இருந்தாலுமே வந்து ஜென்ம சனி நடந்துட்டு இருக்கிறங்காட்டி அகலக்கால் எடுத்து வைக்கிறதுல மட்டும் நீங்க கவனமாக இருந்துக்குங்க. டக்குன்னு அகலக்கால் எடுத்து வைக்கிறது, இல்ல பெரிய ப்ராஜெக்ட்ல போய் சிக்கிறது, தெரியாத தொழில் பண்றது, தெரியாத நபருக்கு ஜாமீன் போடுறதோ, இல்ல தெரியாத நபர்கிட்ட காசு கொடுக்கறதோ, இந்த மாதிரி வேலைகள் எல்லாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சிக்கல் வந்து சேரக்கான அமைப்புகள் அதிகமாகவே இருக்குது. கடன் வாங்கி வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான ஒரு அமைப்புகளும் இன்று இருக்குது. ஏதாச்சும் வண்டி வாகனங்கள் பழசாவோ புதுசாவோ வாங்கணும்னு நினைச்சாலும் தாராளமாக வாங்கலாம். ஆறாம் வீட்டுல சூரியன் இருக்கிறதுனால கடன் மூலியமாக ஒரு வண்டி வாகனங்கள் அமையிருக்கு, இல்ல வீடு நிலம் சம்பந்தமான விஷயங்கள் நல்லபடியாக அமையிருக்கு, நல்ல நாளாக இருக்குது. இதுலயுமே நீங்க கவனமாக இருக்கணும். அகலக்கால் எடுத்து வச்சிடக்கூடாது. உங்களால பத்து லட்ச ரூபாய் கடன் வாங்க முடியும் அப்படின்னா நீங்க வந்து அஞ்சு லட்சம் தான் கடன் வாங்கணும். இந்த ஜென்ம சனி முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். எது நம்ம முடியுமோ அதுல இருந்து ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கி அதுல செயல்படுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு வெற்றிகளை தரும், பிரச்சனைகள் இல்லாமல் போகும். இல்ல அகலக்கால் எடுத்து வச்சீங்க, பத்து லட்சம் கடன் கட்ட முடியும் அப்படிங்கிற நிலையில் இருக்கிறவங்க இருபது லட்சம் போய் கடன் வாங்குனீங்க அப்படின்னா அத்தனையுமே போகக்கூடிய ஒரு அமைப்புகளை செஞ்சிடும். ஏன்னா வந்து ஜென்ம சனி முதல் சுற்றில் இருக்கிறவங்களுக்கு கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆக வந்து மீனராசிக்காரங்க கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா இந்த நாள்ல எந்த பிரச்சனையும் இல்லாம நல்லபடியாக போகும். அகலக்கால் வைக்கிறது, தெரியாத விஷயங்களை செய்யறது, இதை மட்டும் தவிர்த்துக்குங்க. மற்றபடி வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வீடு நிலங்கள் வாங்கலாம், கடன் வாங்கியும் வாங்கலாம். உங்களுக்கு தகுதிக்கு கம்மியான அளவுகளில் கடன் வாங்கிக்கலாம். இந்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள் தான். ஆனால் நம்ம ஜாதகத்தில் தசாபுக்திகள் நல்லா இருந்தது அப்படின்னா எல்லா நாளுமே நம்மளுக்கு சிறப்பாகவே இருக்கும். உங்கள் ஜாதக பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே உங்கள் ஜாதக பலன்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை நேரில் வரணும் அப்படின்னு நினச்சாலும் அலுவலக அட்ரஸும் ஸ்க்ரீனில் இருக்குது. நீங்கள் நேராக ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அலுவலகம் வந்தும் உங்கள் ஜாதகத்துக்கான பலன்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது போன்ற ராசி பலன்களை நீங்கள் டெய்லியும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.